டிட்வா புயலை எதிர்கொள்ள மயிலாடுதுறை மாவட்டத்தில் நூற்றி ஐம்பது போலீசார் தயார் நிலையில் உள்ளனர். வங்கக்கடலில் உருவான டிட்வா புயல் இலங்கையிலிருந்து வடக்கு வடமேற்கு தமிழக கடலோர வடக்கு நோக்கி நகரக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்தது. இதனால் தமிழகத்தின் கடலோர பகுதிகள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் உள்ளிட்ட பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை முதல் மிக அதிக கனமழை வரை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்தது. இந்நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் நேற்று இரவு முதல் மழை பெய்ய தொடங்கியது. தொடர்ந்து பெய்து வரும் மழையினால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் சீர்காழி காவல் நிலையத்துக்கு வருகை புரிந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் மீட்பு பணியில் ஈடுபட உள்ள காவலர்களை சந்தித்து ஆலோசனை வழங்கினார். தொடர்ந்து தென்பாதி தனியார் திருமண மண்டபத்தில் மாநில பேரிடர் மீட்பு படையினரை சந்தித்து கருவிகளின் செயல்பாடுகள் குறித்து கேட்டறிந்தார். சீர்காழி செய்திகளுக்காக சாமி பத்மநாபன்.